வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் ஸ்டாலின் அடுத்த வாரமோ இந்த வாரமோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு அப்படின்ட்டு குண்டை தூக்கி போட்டிருக்கிறார். ஒரு மிக முக்கியமான ஒரு புள்ளி. இதை பற்றி தான் இந்த காணொலியில வந்து நம்ம தெள்ள தெளிவாக வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. யாரப்பா அது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வேற யாரு, ஆட்டுக்குட்டி முட்டை இட்டு கோழி குஞ்சு வந்தது என்னன்னு சொல்லக்கூடிய அண்ணாமலை அவர்கள் அப்படின்னே வந்து சொல்லலாம். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்களின் மீது கடுமையான விமர்சனங்கள் அப்படின்றது தற்போது எழுந்திருக்கிறதை நம்மால வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழ்நாட்டில் ஸ்டாலின் வந்து முதல் வாரத்தில் கைது செய்யப்படுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிரடியான ஒரு விஷயத்தை வந்து இந்த சொல்லி இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஸ்டாலின் வந்து டெஃபினெட்லி கைது செய்யப்படுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இருக்கிறதாகவே தகவல்கள் தெரிவிக்கிறது. ஏன்னா பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை நடத்தி காட்டக்கூடிய சூழ்நிலையில இருக்கிறாங்க. அந்த மாநிலம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னாலும் கூட கேரளாவிலேயே தமிழ்நாட்டிலையும் அவங்க கிட்ட செல்வாக்கு எதுவுமே இல்லைனாலும் ஈடின்ற ஒண்ணு இருக்கு. செல்வாக்கு இருந்து இப்ப கர்நாடகாலேயே காங்கிரஸ் தேஞ்சிருச்சு தெரியுமா உங்களுக்கு? சாரி, கர்நாடகாவிலேயே பிஜேபி நக்கின்னு போக வேண்டிய சூழ்நிலைக்கு வந்துருச்சு. சத்தியம் அங்க லிங்காயத்துக்கள் வாக்குகள், இந்த ரேவண்ணா உடைய அந்த எப்படி சொல்றது செக்ஸ் டார்ச்சர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமானது. வீடியோக்கள் ஆடியோக்கள் வந்து சிக்கினது. இது எல்லாமே வந்து அங்கே இருக்கக்கூடிய பாஜகவை வாஷ் அவுட் ஆக்கிருச்சு. இது மாதிரி ஒரு ஒரு மாநிலத்திலையும் வள்ளுவா எப்படி பீகார்ல ஆடா ஒரு பேர் என்னதுப்பா நம்ம தேஜஸ்வி தட்டி தூக்குறாரு. பிரச்சாரங்களை வலுவா வைக்கணுங்க. வலுவா நீங்க வச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, சத்தியமா சொல்றேன், எங்கேயோ போயிடுவீங்க நீங்க. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழ்நாட்டில் ஒரு ஒரு விதமான அறிவிப்புகளுமே இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, தமிழ்நாட்டில் ஸ்டாலின் அடுத்த வாரத்தில் கைது செய்யப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது தான் இங்கு இருக்கிறதுலேயே ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயமா வந்து பார்க்கப்பட்டு கொண்டு வருகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஸ்டாலின் அவர்கள் விரைவில் கைது செய்யப்பட வேண்டிய ஒரு சூழலுக்கு வந்துச்சு அப்படின்னா நிறைய நிறைய விதமான தலைமை மாற்றங்கள் இருக்கும். 100% வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதமான தலைமை மாற்றங்கள் என்பது இருப்பதற்கு வாய்ப்பு மற்றும் சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், யாருக்கு எப்பேற்பட்ட அறிவிப்புகள் வெளியாகிறது, என்ன மாதிரியான அறிவிப்புகள் வெளியாகிறது என்பதை நம்ம தொடர்ந்து பொறுத்திருந்து பார்த்தால்தான் நமக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியும். ஓகேங்களா? ஸோ இவர் கைதாகிறாரா அவர் கைதாகிறாரான்றதெல்லாம் நமக்கு ரெண்டாவது பட்சம்தான். ஓகேங்களா? யார்